எல்லா புகழும் இறைவனுக்கே. சிலம்பரசனை பொறுத்த வரைக்கும் கமலஹாசனை நம்பி நடு ரோட்டில் நின்னார் அப்படிங்கிறது தான் கரெக்டான கேப்ஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். மணிரத்னம் வந்து அடுத்து பட வாய்ப்பு கொடுத்தார். அதையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிலம்பரசன் தட்டி கழிக்கிற அளவுக்கு இந்த தக் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய லைஃப் கரியரே வந்துட்டு கொஞ்சம் டென்ஷன் ஆக்கிடுச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா எஸ்டிஆருடைய ஃபேன்ஸே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பயங்கர அப்செட்டில் இருக்கிறாங்க இந்த படம் தோல்வி அடைஞ்சதில். அந்த மாதிரியான ஒரு கதாபாத்திரம் எஸ்டிஆரை பொறுத்த வரைக்கும் அவர் பாட்டுக்கு நிம்மதியாக இருந்தார். தாய்லாந்து, ஹாங்காங்கு, மணிலா, பேங்காக்கு, பிலிப்பைன்னு சொல்லிட்டு அந்த ஆள் நிம்மதியாக சுற்றிட்டு இருந்தேன். அந்த ஆளை கூப்பிட்டு வச்சு உனக்கு நான் பட வாய்ப்பு தரேன்னு சொல்லி வாலண்டியராக இவனுங்க பட வாய்ப்பை கொடுத்து எவ்வளோ எஃபர்ட்னு கேட்டிங்கன்னா இந்த படத்துக்கு லாங் ஹேர்லாம் வளர்த்து ஒரு படம் நடிக்கும்போது கமல்ஹாசன் இந்த படத்தில் தேவையில்லை, நீ வேறு ஒரு படத்தில் நடி அப்படிங்கிற மாதிரி கால் ஷீட்டை மாற்றி கொடுத்து இந்த படத்தை நாசம் பண்ணிட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்துட்டு எஸ்டிஆர் ஒரு வெற்றி படம் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கார். என்றைக்குமே இப்படி ஒரு சூழ்நிலை வந்துட்டு பார்த்தீங்கன்னா எஸ்டிஆருக்கு வந்தது கிடையாது. மாநாடுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஓரளவுக்கு நார்மலாக தான் போயிட்டுருக்கிறார். அவர் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நல்ல படங்கள் கொடுத்துட்ருக்கிறாரு. இதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் சில படங்கள் புக் ஆச்சு அவருக்கு. நாற்பத்தெட்டு, நாற்பத்தி ஒம்பது, ஐம்பது ரெண்டு படமும் அவருக்கு புக் ஆச்சு. அதுவும் கூட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இஷ்யூவில் இருக்குது அப்படிங்கிறாங்க. அந்த படம் வந்து கை நழுகி போயிடுச்சு. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவர் படம் வந்துட்டு ஒரு நல்ல படம் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் சூழ்நிலைக்கு வந்துட்டார். சூழ்நிலைக்கு வந்துட்டார் அப்படிங்கிறத விட அந்த சூழ்நிலைக்கு தள்ளிவிடப்பட்டார் அப்படின்னே சொல்லலாம். ஸோ வெற்றி படம் கொடுத்தே ஆகணும், யாரோட கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசனை பண்ணி பார்த்ததில் வெற்றிமாறனோட சேர்ந்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்கிறாங்க. இப்போ அது வந்து கிட்டத்தட்ட அவர் பேச்சு ரொம்ப ரொம்ப க்ளோஸாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னா விடுதலைக்கு விடுதலை டூவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டர் மூவி தான், பெரிய படம் அப்படிங்கிறனால அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா தோல்வி அடைஞ்சிச்சு. கமர்ஷியலாக அந்த படம் தோல்வி அப்படிங்கிறாங்க. முதல் பாகத்தை விட இரண்டாவது பாகம் கமர்ஷியலாக தோல்வி அப்படிங்கிறாங்க. ஸோ அவருக்கும் ஒரு வெற்றி கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறாரு. இதுக்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னா வாடிவாசல் அந்த படமும் அவருக்கு கை நழுவி போயிடுச்சு. அந்த படம் பண்ணலை அப்படிங்கிற மாதிரியான டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அந்த படம் பண்ணலை. ஸோ அவரும் இப்போ ஒரு வெற்றி படம் கொடுக்கணும், சிலம்பரசனும் ஒரு வெற்றி படம் கொடுக்கணும். ஸோ இந்த சூழ்நிலையில் வடசென்னை படத்துடைய வடசென்னை வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாகம் வருது. ப்ராப்பராக வடசென்னை இரண்டாம் பாகம்னு அதை தனுஷ் பண்ணுறாரு. ஏன்னா அந்த படம் வந்துட்டு தனு அந்த படத்துடைய ப்ரொடியூசர் தனுஷ் தான் நினைக்கிறேன். ஆமாம், அவர் அது அவருடைய பிராண்ட் அப்படிங்கிறதுனால நிச்சயமாக அந்த படத்தை வந்து அவர் விட்டு கொடுக்க மாட்டார் கண்டிப்பாக. ஏன்னா ஆல்ரெடி பொல்லாதவன் படமே வந்து பார்த்தீங்கன்னா இவர் அப்ரோச் பண்ணதே சிலம்பரசனை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க மீடியாவில். அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்னு தெரியல. ஏற்கனவே சில படங்கள் வெற்றிமாறன் சிம்போட ஒர்க் பண்ணுறதுக்காக ரெடியான போது அதை தனுஷ் தான் தடுத்தார் அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் இருக்குது. பலர் அந்த தகவல் பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு அது உண்மை பொய் அப்படிங்கிறது எனக்கு தெரிய வரல. பட் இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வட சென்னை படத்துலேருந்து அதை தழுவி ரெடி பண்ண ஒரு கதை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே படம் மாதிரியே இருக்கும், அந்த படத்துலேருந்து ஒரு கதாபாத்திரம் வெளியே கொண்டு வந்து படம் பண்ணுறோம் அப்படிங்கிறவங்க சொல்கிறாங்க.
இல்லை இது அதை சார்ந்த கதை தான், அதை மாதிரியே இந்த படமும் இருக்கும், ஒரு வட சென்னை மாதிரியான படம் மாதிரியே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கான இடமெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஜூலை மாதம் வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்துடைய ஷூட்டிங் தொடங்குறதா ஒரு தகவலும் வெளியாகி இருக்குது. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சிலம்பரசனுடைய கரியரில் ஒரு மிகப்பெரிய படமாக அமையும், அமையணும் அப்படிங்கிறது நம்முடைய வாழ்த்துக்கள். நம்முடைய ரசிகர்கள் சார்பாக, நம்மளுடைய சேனல் சார்பாக அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுப்போம். இதுக்குண்டான அறிவு அஃபிஷியலான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வெளியே வரும் அப்படிங்கிற மாதிரி சில பல தகவல்கள் வெளியாகி இருக்குது. இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.